ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவு கன்னி லக்னத்திற்கு தினப்பலன்களை 10 நாட்களுக்கு, அதாவது ஜூன் 22 முதல் ஜூலை 1 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையில் கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போகிறாரு. பரணி நட்சத்திரம், பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் 8லேயே இருக்கார், அதுவும் சுக்கிரன் நட்சத்திரத்திலே இருக்கார். அதனால் இன்றைக்கி இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, கமிஷன் வகை, அதாவது இப்போ 8ஆம் இடம் என்பது ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டது, ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது, விபத்துகள் சம்மந்தப்பட்டது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, உயில் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி காரியங்கள் இருக்கவங்களுக்கு இது ஒரு மாதிரி வேலை செய்யும். இப்போ காவல்துறைங்கிறதெல்லாம் கூட தான் 8ஆம் இடம். அதில் வந்து உங்களுக்கு சைபர் கிரைமு இந்த மாதிரியெல்லாம் டீல் பண்ணுறதெல்லாம் 8ஆம் இடம். ஸோ அது மாதிரியும் நன்மைகளை வழங்கக்கூடிய நாள் தான். பட் நம்ம ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி பணப்புழக்க வழக்கத்துலேயும் 8ஆம் இடம்ங்கிறதுனால அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. மற்றபடி இன்றைக்கு புது காரியங்களை அவாய்ட் பண்ணணும். ஜூன் 23 திங்கட்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் மதியம் 3:16 வரைக்கும் இருக்குது. இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். முதல் நாள் ஈவினிங்கே 5:36க்கே தொடங்கிறது. சூரியன் நமக்கு 10ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் ராகு 6ல் இருக்கிறதுனாலையும் வேலைக்கும் அல்லது தொழிலுக்கும் சிறப்பாக கொடுக்கக்கூடியது. இப்போ சர்வீஸ் ஓரியன்டான தொழில் பண்ணாலும் சரி, ட்ரேடிங் பண்ணாலும் சரி, மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கும். மெயினாக சூரியன் ராகுங்கிறதெல்லாம் அரசு சார்ந்த கான்ட்ராக்டுகள் மற்றும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு ஒயரிங் சம்மந்தப்பட்டது, பெரிய பெரிய ஒரு கன்சைன்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் நல்லா நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. சூரியன் என்பது ஒரு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டதுக்கு 10ஆம் இடம் என்பதோடு தொடர்பு கொள்ளும்போது மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கும் அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை நமக்கான ஒரு நல்ல புகழை பெறுவதற்கும் நல்ல நாளாக அமைகிறது. மறுநாள் ஜூன் 24 வந்து ரோகிணி நட்சத்திரம் நண்பகல் 12:53 வரைக்கும் இருக்குது. ரோகிணி நமக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால சந்திரன் வந்து சந்திரனாகவே இயங்கப் போகிறார். இறை வழிபாட்டுக்கு மிக மிக சிறந்த நாள். பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, முன்னோர்கள் சம்மந்தப்பட்டது, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, கலைகள் சம்மந்தப்பட்டது, அத்தனைக்குமே சிறப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். சுப நிகழ்ச்சிகளுக்கும் திருமண வரன் பார்க்குறதுக்கும் குழந்தை பிறப்புக்கும் நல்ல நாளாக அமைகிறது. அஸ்தம், திருவோணம், ரோகிணி இந்த மூணுமே நம்மளுக்கு 1, 5, 9 ஸ்தானங்களில் சந்திரன் இயங்கிறதுனால நம்முடைய சுயபலத்தை ஆனந்தமாகவும் அருள் நிறைந்ததாகவும் ஆக்குவதற்கு இது நல்ல நாள்.
இந்த மதியம் 12:53க்கு மேலே இதே செவ்வாய்க்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. 2 பாதம் நமக்கு ரிஷபத்தில் இருக்குது, 2 பாதம் மிதுனத்தில் இருக்குது. மறுநாள் ஜூன் 25 புதன்கிழமை காலையில் 10:40 வரைக்கும் இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கிறது. செவ்வாய் நமக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். சனி 7ஆம் வீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி பெருசாக பாதிப்பு இல்லை, விரயம் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் நம்ம ஒரு சோர்வு அல்லது உறவுகளில் ஒரு அதிருப்தி இதை கொஞ்சம் கொடுக்கும். அது யாருக்கெல்லாம் செவ்வாய் நெகட்டிவாக இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கும். மற்றபடி வேலைக்கு சிறப்பாக நாளாக அமைகிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் காலையில் 10:40க்கு தொடங்குது. இது ராகுவை போல செயல்படக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு குருவினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்குது. சுக்கிரன் நமக்கு 8ல் இருக்கிறதுனால சில பேருக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்கனவே அதில் லாக் ஆகி மாட்டிகிட்டு இருந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி அது சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஹெல்த் இஷ்யூவில் ஒரு சின்ன விஷயம்ட்டு செக்கிங் போனேன் ஹாஸ்பிட்டலில், அப்புறம் அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து இப்போ பெருசாகிடுச்சு, பெரிய சீரியஸான டெவலப்மெண்ட்டு பண்ணி ஏதாவது ஒரு பெரிய சிகிச்சைகள் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு காரியங்களுக்கு இதாக இருக்கிறதுனால கொஞ்சம் இன்றைக்கி நம்ம அதை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பார்த்துக்கிறது நல்லது. பகை நோய் கடன் என்பது 6ஆம் இடம். அதை டெவலப் பண்ணுற மாதிரி இன்றைக்கி நாள் அமைகிறது. சாதாரணமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இன்றைக்கி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அந்த ஒர்க்கு நல்லா நடக்கும். ஜூன் 26 வியாழக்கிழமை காலையில் 8:46க்கு புனர்பூச நட்சத்திரம். மிதுன ராசியில் 10ஆம் இடத்துல சந்திரன் குருவை போல செயல்படுகிறார். குருவும் அங்கே தான் இருக்கார். குரு ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால பலமாக இருக்கார். அதனால் இன்றைக்கி கௌரவம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், உற்பத்தி சார்ந்த தொழிலில் நன்மைகள் கிடைக்கும். பேங்கிங்கு, ஃபைனான்ஸு இது சம்மந்தப்பட்டது, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆசிரியர் தொழில் பார்க்குறது, ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிறது, இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்கிறது. ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இந்த ஜூன் 27 வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம் காலையில் 7:21க்கு நம்ம 10ஆம் இடத்தில் இருக்கிற சந்திரன் நம்மளுக்கு 11ஆம் இடமான கடகராசிக்கு வந்துடுறாரு. சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறார். இப்போ சனி நமக்கு 7ஆம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால சின்ன சின்ன சலனங்கள், கணவன் மனைவி சார்ந்து, கஸ்டமர் சார்ந்து சின்ன சின்ன ஒரு அபிப்பிராய பேதங்கள், அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். போட்டி பொறாமைகள் பிஸ்னஸ்லேயோ நம்ம வேலை பார்க்குற இடத்துலையோ இருக்கக்கூடும். அது ஒரு திருஷ்டி மாதிரி நம்மளுக்கு பாதிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதை மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் நம்ம பிரபகண்டா பண்ணக்கூடாது. நம்ம யாருக்கிட்ட எப்படி பேசணும் பார்த்து பேசிக்கணும். ஜூன் 28ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 6:36க்கு ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அந்த புதனும் கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால மனதிற்கினிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். கணவன் மனைவி உறவு, சகோதர வழி உறவு, நண்பர்கள் வழி நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு குதூகலமாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மன திருப்தி அடையக்கூடிய நாள். ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம் காலையில் 6:33க்கு கேதுனுடைய நட்சத்திரம். இந்த கேது சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். சூரியன் நமக்கு 10ல் இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு கான்ஃபிடென்ஷியலான ஒர்க்கு, அதுக்காக ஏதாவது ஒரு வெளிநாடு வெளியூர் போகிறது, இது சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளுக்கு நல்லாயிருக்கும். நாம் எடுக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, முதலீடுகள், திட்டங்கள் பயன் தரக்கூடிய நல்ல நாள். ஜூன் 30 திங்கட்கிழமை காலையில் 7:20க்கு பூரம் நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் சிம்மராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அதாவது ரிஷபராசிக்கு வந்துடுறாரு. இந்த சூரியனாகவும் இந்த சுக்கிரன் ராகுவாகவும் செயல்படுகிறார். அப்போ ராகு நமக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால, 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால, சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இதெல்லாமே தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மெயினாக கான்ட்ராக்டு, கமிஷன் வகை மற்றும் மார்க்கெட்டிங் லைனில், ரெப்ரசன்டேட்டிவ் லைனில் இருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். லாஜிஸ்டிக்ஸ் செய்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஜூலை 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் 8:53க்கு உத்தர நட்சத்திரம். 12ஆம் இடத்துல சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சூரியன் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காங்க. சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி உற்பத்தி சார்ந்த தொழில் ட்ரேடிங்க்கு அவ்வளவு நல்லா இல்லை. பட் டிசைனிங், மார்க்கெட்டிங், டெஸ்டிங் இது மாதிரி விஷயங்களுக்கு நல்லா இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த வேலையில் இருப்பவங்களுக்கும், சட்டத்துறை, நீதித்துறை, ட்ரஸ்ட்டு இது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.